இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, நாம் குரு பெயர்ச்சி பலன்களை 1ஆம் தேதி ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்களை தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்று ரிஷபராசி எப்படி இருக்கின்றது, ரிஷபராசி பலன்களை பார்க்கவிருக்கின்றோம் நண்பர்களே. காலப்புருஷ தத்துவத்தில் இரண்டாவது ராசியாக இருக்கும் ரிஷபராசி நந்தி தேவருடைய அருளம்சம் பெற்ற ஒரு ராசி என்று சொல்லலாம். காளையை தன்னுடைய சின்னமாக அமைத்து கொண்டிருக்கின்ற ரிஷபத்தில் பார்த்தீங்கன்னா இதுவரையில் 12ஆம் இடத்துல உங்களுக்கு விரயஸ்தானம். இதுவரையிலும் பார்த்தீங்கன்னா வரவு எட்டனா செலவு பத்தனான்ட்டு விரயம் விரயம் விரயம், எதை தொட்டாலும் மருத்துவ செலவு, இஎம்ஐ செலவு, கடன் செலவு, பணம் எவ்வளோ சம்பாதிச்சாலும் ஏதோ ஒரு விரயம் வந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கெல்லாம் எப்போ தான் விடுதலை அப்படின்னு யோசிச்சுட்டு விரயத்தில் இருந்த குரு, மேசத்தில் கடந்த ஒரு வருஷமாக இருந்த குரு உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருந்ததுனால விரயம் விரயம் விரயம்னு இருந்துச்சு. அது இப்போ ஜென்மமாக மாறுகின்றது. என்னடா இது வாழு போய் கத்தி வந்தோமே ஜென்ம குரு. இந்த ஜோதிடர்கள்லாம் பார்த்தா குரு பயிற்சி பண்ணதெல்லாம் பார்த்தா ஜென்மத்தில் குரு வந்தாக்கா ராமனுக்கு வனவாசம் போனது ஜென்ம குரு அல்லவா, ராமன் வனவாசம் போனும்போது அவருக்கு ஜென்ம குரு இருந்துச்சு அப்படின்னு ஜோதிடர்கள்லாம் பயமுறுத்துறாங்களே, அப்போ ஜென்ம குரு அவ்வளோ மோசமா? கண்டிப்பாக மோசம்தான், ஆனால் அவ்வளோ அளவுக்கு மோசம் கிடையாது. ஏனென்றால் அதோட பார்வை எப்பொழுதுமே அந்தணன் நின்ற இடம் பால் என்று சொல்வார்கள், ஆனால் அந்தன் குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்வார்கள். அந்த வகையில் ரிஷபராசிக்கு பார்க்கும் இடம் 5, 7, 9 அற்புதமான இடங்களை பார்க்கின்றார் நண்பர். அதனால் நீங்கள் தெம்பா இருக்கலாம். இருந்தாலும் ஜென்ம குரு என்று பார்க்கும்போது உடலில் கவனம் செலுத்த வேண்டும். நீங்கள் முதன் முதலாக செலுத்த வேண்டிய இடம் இயற்கை சுபரான குரு. நீங்கள் ரிஷபராசி என்று சொல்லும்போது ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிரன், சுக்கிரனோட அம்சத்தில் பிறந்தவர்கள், வெண்மை நிறத்தை விரும்பக்கூடியவர்கள், வெள்ளை ஆடையை விரும்பக்கூடியவர்கள், மேலும் உடுக்கிற உடை, உடுக்கிற உணவு, உறக்கம், இது மூன்றுக்கும் குறையில்லாத ஒரு அம்சத்தில் பிறந்த சுக்கிரனுடைய அம்சத்தில் மூன்று ஊனாவுக்கு என்றுமே குறையில்லை என்று சொல்வேன் சுக்கிரனுடைய அம்சத்தில் உள்ளவர்களை. அப்படியாப்பட்ட ஒரு அற்புதமான அம்சத்தில் பிறந்த ரிஷபராசிக்காரர்களே, உங்களுக்கு நல்லதையும் யோகங்களையும் செய்யக்கூடிய ராசியாதிபதி சுக்கிரன் தான். தேவகுரு, அசுரகுரு. நீங்கள் அசுரகுரு ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள். இரண்டு தேவர் குரு. எதிரியாக இருந்தாலும் நம்ம வீட்டில் வந்து உட்காரும்போது நம்ம உட்கார்ந்த இடத்த குரு பயிற்சி ஆனோன்னா முதன் முதலாக வாருங்கள் தேவர் குருவே, பொன்னவன் மன்னவன் தென்னவன் எங்கள் வீட்டில் வந்து அமரப்போகிறான் என்று ரிஷபராசிக்காரர்கள் இன்றே நீங்கள் ரெடியாகுங்கள் தென்குடி திட்டைக்கு. தென்குடி திட்டைத்தான் தமிழ்நாட்டிலே இந்தியாவிலே குருவுக்கு அற்புதமான பரிகாரத்தை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான இடம். குரு பயிற்சிக்கு ஜென்மத்தில் வரும் குரு பயிற்சி ஆகக்கூடிய தென்குடி திட்டையில் நீங்கள் குடிகொள்ளுங்கள். தென்குடி திட்டையில் இருக்கிற குரு பகவானை வழிபட்டீர்கள் என்றால் இந்த ஜென்ம குருவின் தாக்கம் குறையும் நண்பர்களே. ஆகவே ரிஷபராசி நண்பர்களே, ஜென்மத்தில் குரு வருகின்றது, உங்களை ஆட்டி படைக்கப் போகின்றது, உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வரப்போகுது, உங்களுக்கு உடல் பிரச்சனைகள் வரப்போகுது, உங்களுக்கு ஜென்ம குரு உங்களை படாத பாடுபடுத்த போது, வீட்டை விட்டு எங்கேயோ ஓட போறீங்க இப்படிலாம் பயமுறுத்தி கொண்டிருப்பார்கள் ஜோதிடர்கள்.
நான் பரிகாரமாக சொல்கின்றேன். நீங்கள் அதற்கான நிவர்த்தியை செய்து கொண்டீர்கள் என்றால் இந்த ஓராண்டு காலம் எந்த விதமான குறையும் இல்லாமல் நீங்கள் ஓராண்டு கடந்து விட்டீர்கள் என்று அப்போ அடுத்த ஓராண்டு தனஸ்தானத்துக்கு வருகின்றார். விட்டதையெல்லாம் 2 வருடமாகப்பட்ட பாடுகளெல்லாம் நிவர்த்தி செய்து விடலாம் என்று தான் சொல்கின்றேன். அந்த வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குரு பார்க்கின்றார். ரொம்ப புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, 5உம் 9உம் ஒரு ஜாதகத்தில் முக்கியமான இடங்கள். அந்த ரெண்டையும் குரு பார்க்கின்றார். குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்வார்கள். 5ஆம் இடம் என்பது புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம். இதுவரையிலும் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக அலைஞ்சிட்டு இருந்தோம், குழந்தை பேர் இல்லைன்னு அலைஞ்சிட்டு இருந்த ரிஷபராசிக்காரர்கள் கல்யாணம் ஆயிடுச்சு, 2 வருஷம் 3 வருஷம் ஆயிடுச்சு, அக்கம் பக்கத்தெல்லாம் இது நல்ல செய்தி வந்துருச்சா, நல்ல செய்தி வந்துருச்சா, குழந்தை பிரச்சனை பதில் சொல்லி வாழவில்லை என்று அழைத்து கொண்ட ரிஷபராசிக்காரர்கள் உங்கள் வீட்டில் குழந்தை சத்தம் நடக்கப் போகின்றது. ஏனால் மன்னவன் பொன்னவன் உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்த்து விட்டார். அப்படி 5ஆம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம், குழந்தை ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான இடத்தை குரு பார்ப்பதனால் இதுவரையிலும் மருத்துவ செலவெல்லாம் பார்த்து போதும்பா மருத்துவமாக அலைஞ்சு அலைஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் ஹாஸ்பிட்டலுக்கே போகலன்னு வீட்டில் வந்து யதார்த்தமாக இருப்பீங்க. டாக்டர் சொன்ன டேட்டு, ஐயூஐ டேட்டு, அதுக்கப்புறம் ஐசியூ டேட்டு, இப்படி என்னென்னமோ சொல்லி உங்களை அலைய வச்சுக்கிட்டு இருந்த டாக்டர் போகணும் போர் அடிச்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மனைவி வேணாம் நான் இனிமேல் போகலன்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து யதார்த்தமாக நீங்கள் ஒன்று அடுத்த வாதம் எந்த ட்ரீட்மெண்ட்டுமே பண்ணலை குழந்தை வந்துருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டம் வரப்போகின்றது. மருத்துவர்களோ மருத்துவ ஆலோசனையும் உங்களுக்கு குழந்தை பேர் கொடுக்க போறதில்லை. குரு ஒருவன் தான் குழந்தை பேருக்கு அதிபதி. அப்படியாப்பட்ட குருவானவன் 5ஆம் இடமாக கன்னி ராசியை உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்கின்றார். இதை விட ஒரு பெரிய அதிர்ஷ்டம் வேணுமா? ஜென்மத்தில் குரு இருந்து கொஞ்சம் உங்களுக்கு மன உளைச்சல், மன நெருக்கடிகள், கொஞ்சம் மன அழுத்தங்கள், கொஞ்சம் டென்ஷன், கொஞ்சம் சுகர், பிபி இப்படி சில விஷயங்களை உங்களுக்கு அதிகரித்தாலும் ஆனால் உங்களுக்கு குழந்தை பேர் வரப்படுகின்றது. 35-40 வயசுக்கு மேலே குழந்தை பெற்றவர்கள் குழந்தை ஸ்கூலுக்காக அலைகிறவங்க நல்ல ஸ்கூல் கிடைக்கும். அதுக்கப்புறம் நல்ல காலேஜ் ஸ்கூல் எஜுகேஷன் லெவலில் இருக்கும்போது குழந்தையினால் நல்ல பேர் வரும், நல்ல பேர் ஒன்று வரும். இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவே பையனை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சொத்து பிரச்சனையில் வந்து அடிச்சு கொண்டு உள்ள போயிட்டான் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நிலைகள்லாம் வராது. உங்களை தங்கத்தட்டில் வைத்து தாங்கக்கூடிய குழந்தை உங்களுக்கு நல்ல பேரை வாங்கி கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரப்போகின்ற நண்பர்களே. 5ஆம் இடம், 5ஆம் இடத்தை குரு பார்ப்பதனால் நீங்கள் முயற்சி செஞ்சாலும் முயற்சி செய்தாலும் முதல் வேலையாக இந்த குலதெய்வ கோயில்கள் கட்டி கொண்டு இருப்பாங்க பாருங்களா, அதெல்லாம் நிறைவேறி கும்பாபிஷேகம் நடக்கக்கூடிய காலகட்டங்கள் வரும். நீங்கள் வாங்க ஐயா, முதல் சபையில் வந்து உட்காருங்க, ரிஷபராசிக்கார் வாங்க வந்து உட்காந்து இந்த கும்பாபிஷேகம் நடத்துகிற அந்த அறக்கட்டளை கமிட்டியில் உங்க போடுவாங்க. அதை மட்டும் இல்லாமல் நீங்கள் கண்டிப்பாக குலதெய்வ கோயிலுக்கு போயே ஆக வேண்டும். பூர்வ ஜென்ம கர்மாக்களை நிவர்த்தி செய்யக்கூடிய அற்புதமான வாய்ப்பு ஒன்று நீங்களே செல்வீர்கள், ஏன்னா அந்த குரு பயிற்சி உங்களை அழைத்து செல்ல வேண்டும். அற்புதமான ஒரு வாய்ப்பு நண்பர்களே. ஆகவே குழந்தை மூலியமாக உங்கள் குழந்தை MBBS இல்லை பொறியியல் கல்லூரி இல்லை வந்து பெரிய ஒரு நல்ல நீட் தேர்வு இல்லைன்னா போட்டித் தேர்வுகள் போன்ற விதத்தில் முயற்சி செய்தால் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அற்புதம். உங்கள் குழந்தைகளினால் உங்களுக்கு மகிழ்ச்சி, குழந்தை பேர் இல்லாதவர்கள் குழந்தை பேரும், வாலிப வயதில் உங்களுக்கு பிள்ளைகள் இருந்தால் அவர்களால் உங்கள் நல்ல நட்பெயரும், பூர்வ ஜென்மத்திலிருந்தும் சொத்து பிரச்சனைகள் அப்படி இப்படி இருந்தால் அதுவும் தீரக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு இந்த ரிஷபராசிக்கு இருக்கின்றது. உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் 5ஆம் இடத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு. ஆகவே குரு பெயர்ச்சி ஆனவர்கள் நீங்கள் செய்ய வேண்டிய முதல் வேலை குரு பெயர்ச்சி அன்றே தென்குடி திட்டையில் ரிஷபராசிக்காரர்கள் போய்விடுங்கள். ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா குல தெய்வம். இந்த ஆண்டு முழுவதும் உங்களை காக்க போது குல தெய்வம் தான், அதை செய்து சொல்லுங்க. அதுக்கப்புறம் 7ஆம் இடம், உங்களுடைய ராசியிலிருந்து 7ஆம் இடத்தை குரு பார்ப்பதனால் 7ஆம் இடம் எதுவும் மனைவி. இதுவரையிலும் மனைவிட்ட வந்து எதிரும் புதிருமா இருந்துக்கிட்டு எலியும் பூனையுமா இருந்துக்கிட்டு அப்படியே கருத்து வேறுபாடுகள் இருந்தவர்களெல்லாம் நகையும் சதையும் போல, நகையும் சதையும் போல, வள்ளுவன் வாசுகி போல, யசோதை வாசுதேவர் போன்று ஒரு அற்புதமான ஒன்றிணைந்த ஒரு மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கை வாழ்வதற்கான அற்புதமான. ஏன்னா 7ஆம் இடத்தை பார்க்குறாருல, சில பேருக்கு டைவர்ஸ் வரலும் போயிருக்கும், கோர்ட்டு கேஸ் வரலும் போயிருக்கும், சில பேருக்கு பார்ட்டிஷன், அதாவது வந்து 7ஆம் இடம் வரும்போது தொழில் கூட்டாளிகள் அமைப்பு, உங்களுக்கு பார்ட்னர்ஷிப் பிரச்சனைகள், அவங்கெல்லாம் உங்களுக்கு டார்ச்சர் கொடுத்துட்டு தெரிச்சு ஓடி போயிடுவார்கள். கண் தெரியாத எதிரிகள்லாம் ஓடி போயிடுவாங்க. 7ஆம் இடத்தை பார்க்குறாரு குரு பகவான். உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்த்து அந்த இடத்தை புனிதப்படுத்துவதனால் மனைவி, கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும். ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் கூட்டு தொழிலில் இருந்த சிக்கல்கள் தீரும். வம்பு வழக்கு இப்படி ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருந்தால் அதுவும் சரியாயிடும் நண்பர்களே. இது வந்து 7ஆம் இடத்து பார்வையான பலன். அதற்கடம் மிக அற்புதமான பலனாக 9ஆம் இடம், 9ஆம் இடத்தை பாருங்கள். பூர்வ புண்ணிய பலம் என்று சொல்வார்கள், தந்தை என்று சொல்வார்கள். அதாவது வந்து தந்தைகிட்ட வந்து ஏதோ சொத்து பண்ணணும், பிரச்சனை வரும், தந்தை மூலியமாக பூர்வ புண்ணிய தாத்தா முப்பாட்டனார் எங்கேயோ கூட இருக்கும். திடீர்னு எங்கேயோ புதையல் கூட வரலாம். சொத்து பத்துகள் எங்கேயோ வந்து அவங்க தாத்தா காலத்தில் எங்கேயோ வந்து நீங்கள் வந்து மெட்ராஸில் வந்து செட்டில் ஆகிருப்பேன், கிராமத்தில் வந்து சொத்து இருக்கும், அது திடீர்னு பாக பிரிவினை ஆயிடுச்சு. திடீர்னு தந்தை வழியில் சொத்துக்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. தந்தை வழியில், தாய் வழியில், பாட்டனார் வழியில் உங்களுக்கு நல்லது நடக்க வாய்ப்பு இருக்கின்றது நண்பர்களே. இது எல்லாத்தையும் சரி செய்வதற்கு உங்கள் குலதெய்வ வழிபாடு ரொம்ப அவசியம் நண்பர்களே. இந்த குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சிகள், இந்த மாதிரி பயிற்சிகள் என்பது கோச்சார ரீதியான பலன்கள் என்பது 40% பலன்களை தான் உங்களுக்கு தெரியும். மற்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை வச்சு தான் ஆராய வேண்டும். ஆகவே ஜென்ம குரு என்பதனால் பயப்பட வேண்டாம் நண்பர்களே. ராமன் வனவாசம் அவர் அங்கே போனார் அப்படிங்கலாம் நினைக்க வேண்டாம். நம்பிக்கையோடு வேலை செய்தால் குருவோட பார்வைகள் 5, 7, 9 ரொம்ப அற்புதமாக இருக்கின்றது. இதை தாண்டி உங்களுக்கு ஜோதிர்லிங்க பரிகாரத்தை சொல்கின்றேன். நான் 3 பரிகாரத்தை சொல்கின்றேன். முதல் விஷயமாக குரு பெயர்ச்சி அன்றே நீங்கள் தென்குடி திட்டை செல்ல வேண்டும். அடுத்து குலதெய்வ வழிபாடு. குலதெய்வத்தில் வந்து ஏதாச்சும் கோயில் கட்டுற பணிகள் இருந்தால் முதல் வேலையை ஷேரை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செங்கல் மூட்டை செங்கலோ, ஒரு லாரி செங்கலோ, இல்லை ஒரு மூட்டை 10 மூட்டை செங்கலோ, இல்லை ஒரு லாரி மணலோ, என்ன அவங்க தகுதிக்கேற்ப அட்லீஸ்ட் புட்டு சோத்த மாதிரி அந்த கோயில் வேலை நடந்தால் ஒரு நாள் போய் அந்த கோயில் வேலையில் நின்றுட்டு வந்தீங்கன்னா கூட 5ஆம் இடம் 9ஆம் இடம் பலப்படும். ரிஷபராசிக்கு ஜென்ம குருவுடைய பாதிப்புகள் குறையும். இதை தாண்டி நீங்கள் 12 ஜோதிர்லிங்கத்தில் நீங்கள் செல்ல வேண்டிய இடம் ஸ்ரீசைலம் என்று சொல்லக்கூடிய ஆந்திராவில் இருக்கக்கூடிய நந்திதேவர் தவம் செய்து தன்னுடைய அத்தனை விதமான சக்திகளையும் பெற்று இந்த பூமியை காப்பதற்காக சப்த ரிஷிகளில் 7 ரிஷிகளாக வந்த நந்திதேவர் தவம் செய்து ஞானத்தையும் யோகத்தையும் பரம்பொருளையும் அடைந்த அற்புதமான இடம். நந்திதேவர் இன்றளவும் தவம் செய்து, ஏனால் உங்களுக்கு காணைதான உங்களோட ராசிக்கு அதிபதியாக இருக்கின்ற ரிஷப ராசியில் பிறந்தவர்கள் அல்லவா, அதனால் 12 ஜோதிர்லிங்கத்தில் வாழ்க்கையில் ஒரு வாட்டினாச்சும் நான் போயிட்டு வாங்கன்னு சொல்லுவேன். குஜராத்தெல்லாம் போகிறதெல்லாம் வாழ்க்கை. ஆனால் நீங்கள் இந்த குரு பயிற்சியான ஒரு 15 நாட்குள்ளேயே இந்த ஆந்திராவில் இருக்கிற ஸ்ரீசைலம் எங்கே இருந்தாலும் சரி ஸ்ரீசைலம் சென்று ஒரு நாள் இரவு தங்கி அங்கு மல்லிகார்ஜுனரை வழிபட்டு வந்தீர்கள் என்றால் இந்த ஆண்டு உங்களுக்கு பொற்காலமான ஆண்டாக அமையும். ஜென்ம குருனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் விலகும் நண்பர்களே. குருவின் பார்வை உங்களுக்கு சூப்பராக இருக்கின்றது. நான் சொன்ன பரிகாரங்கள் செய்து அசத்துங்க, வாழ்க்கையை ஜமாயிங்க, வாழ்க்கையில வெற்றி கொள்ளுங்கள். இந்த உடல் நோயினால் உடல் உபாதையினால் ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் தீர்வதற்கு நான் சொன்ன 3 பரிகாரங்களை செய்யுங்கள் நண்பர்களே. மேலும் அற்புதமான ஜோதிர்லிங்க யாத்திரை செல்வதற்கு நம்முடைய AMIRTHAHARA தொடர்பு கொண்டிருக்கின்றால் எவரி மந்த் நம்ம ஜோதிர்லிங்க யாத்திரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரிஷப ராசிக்கு வழிபட வேண்டிய ஜோதிர்லிங்கம் மல்லிகார்ஜுனை, ஸ்ரீசைலத்திருக்கிற மல்லிகார்ஜுனை வழிபடுங்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு வளமாக இருக்கும். வாழ்த்துக்கள், நன்றி.